அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் செடிகள் நடவு பண்ணி ஒரு மாதங்கள் ஒழிச்சிருக்க நண்பர்களே. இன்னும் ஒரு பதினைந்து இருபது நாட்கள் நம்ம தோட்டத்தில் வந்து காய்கள் ஏற ஆரம்பிச்சிடும். ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதா இல்லை வருத்தமாக இருக்கிறதான்னு தெரியல. காரணம் என்னென்னா, நம்ம சுரைக்காய்களுடைய விலை வந்து அஞ்சு ரூபா தான் போயிட்டுருக்கு. இந்த அஞ்சு ரூபாயில் ஒரு விவசாயி விவசாயம் பண்ணுறதுன்றது இன்றைக்கி கனவு மாதிரி இருக்குது. உண்மையிலே வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் இருக்கோம். சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட வந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் வந்து விவசாயத்துக்கான சுதந்திரத்தை கிடைக்காமையே வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குன்றதான் ஒரு நிமிஷம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி அஞ்சு ரூபாய்க்கு இந்த காய்கறிகள் எங்களுடைய சுரைக்காய்கள் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுது. அதில் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா போயிடுச்சுன்னா நமக்கு மூணு ரூபா தான் நிற்கிது. அந்த மூணு ரூபாவில் அந்த மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறவங்களுடைய காஸ்ட்டு, இங்கேருந்து இது அனுப்புறது, அந்த கோணிகள் சாக்குகள், இதுக்கான காஸ்ட் எல்லாம் போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா இருக்கும். ரெண்டு ரூபாவில் ஒரு காய்கறியை விளைவிச்சு அதை வந்து அறுவடை பண்ணி அறுவடை பண்ணுறதுக்கான காஸ்ட்டுன்னு வேறு இடையில இருக்குது. ஆனால் நாமளே பண்ணுறோம் நம்ம தோட்டத்தில். ஆனால் எல்லாராலையும் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ஆட்களை வச்சு அறுவடை பண்ணும்பொழுது அதுக்கான ஒரு ரூபா போயிடுச்சுன்னா ஒரு விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து ஒரு ரூபா. இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் பார்த்துருந்தோம். நேற்று தினம் வந்து இருபத்தி ஆறு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூஸ் பேப்பரில் தந்தி டிவி பேப்பரில் முருங்காயோட விலை வந்து ஒரு ரூபா கிலோ போகிறதுனால அதை மாட்டுக்கு போடுறேன். இந்த மாதிரியான நியூஸ்கள் நமக்கு படிப்படியாக வர ஆரம்பிக்குது. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன, ஒரு விவசாயத்துக்கான அடிப்படையான விலையை இன்றைக்கும் நிறைவேற்றி கொடுக்காம நம்ம எத்தனை ஆண்டுகள் நம்ம கடந்து வந்துட்டோம். அதுவே வந்து நம்ம விவசாயிகளுக்கான துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக பெரும் ஒரு விஷயமா இருக்குது. எல்லா துறைகளையும் பற்றி சிந்திக்கிற நாம் வந்து விவசாயத்தை செய்கிறவங்க இந்த ஆடு மாடு இந்த மாதிரி செடி கொடிகளோட வாழ்க்கை வாழறதுனால எங்களுடைய வாழ்க்கை அதே போல் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? ரொம்ப மனசு கவலையானதாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ரூபாவுக்காக நம்ம நாள் பூரா இன்றைக்கி கோடை வெயில், கோடையே ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே வெயிலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு, இந்த வெயில்லையும் மனம் தளராமல் இன்றைக்கும் போராடுறோம். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம இந்த தோட்டத்தில் களைகள் ஓட்டியிருக்கோம் நண்பர்களே. இந்த களைகளை வெயில் ம இது எதுவுமே பார்க்காம ஓட்டியிருக்கோம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் நம்ம கிடைக்குதுன்னு தெரிஞ்சோம். இன்றைக்கும் விடாமல் போராடுறோம் பார்த்தீங்களா? இந்த போராட்டத்துக்கான வாய்ப்பாக ஒரு விலையை அடிப்படையான விலை நண்பர்களே. உண்மையிலே வந்து ஒரு அஞ்சு ரூபான்றது முழுமையாக ஒரு விவசாயி கிடைச்சா கூட பரவாயில்ல. ஆனால் அந்த அஞ்சு ரூபாயிலிருந்து நமக்கு கிடைக்க ஒரு தொகை வந்து ரெண்டு ரூபான்னாக்கா எப்படி விவசாயம் பண்ணுறது? ரொம்ப வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்டால் மாதிரி இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். நம்ம இந்த மாதிரியான விவசாயம் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமானதாக இருக்குது. எல்லா பொருட்களுடைய விலையும் வந்து தாறுமாறாக ஏறி போயிருக்கு. டீசல் வந்து நூறுரூபாய்க்கு விற்கிது லிட்டரு. இந்த நூறுரூபான்றது எனக்கு வந்து காய்கறியுடைய விலை ரெண்டு ரூபா போகும்போது விலையை குறைச்சி கொடுக்கறது கிடையாது, டிஏபியோட விலையை குறைச்சிக்கிறது கிடையாது, என்னுடைய ஃபெர்டிலைசர்களுடைய விலையை குறைக்கிறது கிடையாது, மாட்டினுடைய தொழிலும் கிடைக்கிறது கிடையாது, ஆட்களுடைய விலையை குறைக்கிறது கிடையாது. எல்லாமே சேர்ந்து ஒரு விவசாயினுடைய விவசாயம் செஞ்சு காய்கறி உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு விவசாயினுடைய தலையில் மட்டும்தான் மொத்தம் இடி மாதிரி இறங்குறதுனாலேயே விவசாயம் இங்கே செய்ய முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு எங்களுடைய விவசாயத்துக்கு ஒரு அடிப்படையான விலை, குறைஞ்சபட்ச விலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு நிலையான விலையை கொடுக்க எங்களுடைய விவசாயம் செய்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்றைக்கும் விவசாயம் ஆயிரத்துக்கு முக்கியமான காரணம் ஒரு அடிப்படையான விலை இல்லாத காரணத்தினாலே விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்குன்றது தான் ஒரு மியாச நண்பர்களே. விவசாயம் அப்பம் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஷேர் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயத்துக்கு சப்போர்ட் டு ஃபார்மர்.